فما لكم في المنافقين فئتين والله أركسهم بما كسبوا أتريدون أن تهدوا من أضل الله ومن يضلل الله فلن تجد له سبيلا. ودوا لو تكفرون كما كفروا فتكونون سواء فلا تتخذوا منهم أولياء حتى يهاجروا في سبيل الله فإن تولوا فخذوهم واقتلوهم حيث وجدتموهم ولا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும், அவனுக்கு யாதொன்றையும் இணை கற்பிக்க கூடாது என்கின்ற ஏகத்துவ கொள்கையையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மட்டுமே வழிகாட்டியாக எடுத்துக்கொண்டு நம்முடைய வாழ்க்கை வழிமுறையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற கொள்கையையும், குர்ஆனும் குர்ஆனுக்கு முரண்படாத நபி மொழிகள் மட்டுமேதான் இஸ்லாத்தின் மூல ஆதாரங்கள் என்பதை ஒரு கொள்கையாக மக்களிடத்தில் நாம் பிரச்சாரம் செய்து வருகிறோம். இந்த தருணத்திலே இந்த பிரச்சாரத்தின் மூலமாக நம்முடைய கொள்கையை அழுத்தம் திருத்தமாக நாம் தெளிவாக விளங்கி அதன் வழியிலே நடந்தாலும் பிற மக்கள் இந்த மார்க்கத்தை நோக்கி வர வேண்டும் என்பதற்காக நாம் செய்கின்ற தாவா பணிகிற பொழுது அந்த பிரச்சார பணிகின்ற அந்த சூழ்நிலையில் இரண்டு வகையான சோதனைகள் நமக்கு ஏற்படும் என்றும், அந்த இரண்டு இழப்புகளை இந்த பிரச்சாரம் செய்யக்கூடியவர்கள், இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டிருப்பவர்கள் சந்தித்தே தீர்வார்கள் என்பதாக அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். இன்னல்லாஹ் இஷ்தரா மினல் மூமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும். மூமின்களிடத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுடைய உயிரையும் அவர்களுடைய பொருளாதாரத்தையும் விலைக்கு வாங்கி கொண்டான் என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இந்த உலகத்தில் தன்னை மூமின் என்று சொல்லக்கூடியவர்கள் அல்லாஹ்வுக்கு எந்த ஒன்றையும் இணை வைக்க மாட்டேன் என்கின்ற ஏகத்துவ போதனையை எடுத்துரைப்பவர்கள், அதை தன்னுடைய வாழ்க்கை நெறியாக ஏற்றிருப்பவர்கள், இறைவனுக்கு தன்னுடைய உயிரையும் இறைவனுக்காக தன்னுடைய பொருளாதாரத்தையும் அர்ப்பணிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் அவனுக்கு இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சொல்கின்றான். ஏன் இந்த தியாகம் என்று சொன்னால், பி அன்னலகுமுல் ஜன்னா, அவர்களுக்கு சுவன பூஞ்சோலையை கொடுக்க வேண்டும் என்பதற்காக என்றும் அல்லாஹ் தாலா அந்த விலைக்கு வாங்கி கொண்டதற்கு சரிசமமான ஒரு விலையை கொடுக்கின்றான். அப்ப மூமின்களுக்கு இந்த இரண்டு சோதனைகள், இரண்டு இழப்புகள் கண்டிப்பாக ஏற்படும் என்பதாக குறிப்பிடும் பொழுது, ஒன்று உயிர் ரீதியான தியாகங்கள், இன்னொன்று பொருளாதார ரீதியான தியாகங்கள். இந்த பொருளாதார ரீதியான தியாகத்தை பற்றி தான் இன்றைய ஜும்மாவில் நாம் பல செய்திகளையும் அறிவுரைகளையும் அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த பொருளாதார இழப்புகளை பொறுத்த வரைக்கும் ஒருவன் பெரிய செல்வந்தனாக இருக்கிறான் என்று வைத்துக் கொள்வோம், அல்லது ஒருவன் செல்வந்தனாக பல்வேறு முயற்சிகளில் ஈடுபடுகிறான் என்று வைத்துக் கொள்வோம், அல்லது ஒருவன் ஏழ்மை நிலையில் இருக்கின்றான் என்று வைத்துக் கொள்வோம். இந்த மூன்று தரப்பில் உள்ளவர்களும் சரி, இந்த ஏகத்துவ கொள்கையை ஏற்றுக்கொண்டால் இந்த சத்திய பிரச்சாரத்தை அதன் தூய்மையான வடிவத்திலே மக்களிடத்தில் எடுத்துச் சொல்ல வேண்டும், நாம் அந்த கொள்கையின் அடிப்படையில் செயல்படுத்த வேண்டும் என்ற கொள்கையில் ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் இந்த மூன்று தரப்பிலும் உள்ளவர்கள் பெரும் வீழ்ச்சியை தான் சந்திப்பார்கள். ஒரு காலத்திலும் அவர்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை காண முடியாது என்கின்ற ஒரு சூழ்நிலை அளவிற்கு வீழ்ச்சியை நோக்கித்தான் தன்னுடைய பயணம் இருக்கும் என்பதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒருத்தர் இந்த கொள்கை ஏத்துக்கிட்டார்னா ஒரு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் இந்த கொள்கை ஏற்றுக்கொண்டதற்காக வேண்டி பல நஷ்டத்தை சந்திக்க ஆரம்பிச்சிருவார். ஒருத்தர் பல பொருளாதார முன்னேற்றத்தை நோக்கி பல படிக்கட்டுகளை தாண்டினாலும் கொஞ்சம் சரியா ஆரம்பித்து விடுவார். ஒருவர் ஏழ்மையில் இருந்தாலும் பல முயற்சிகளை செய்தாலும் இந்த கொள்கைக்காக வேண்டி பல தியாகத்தை செய்ய ஆரம்பித்து விடுவார். எந்த அளவிற்கு அந்த ஏழ்மையும் வறுமையும் இந்த கொள்கைவாதியை நோக்கி பாய்ந்து விடும் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்துல சொல்றாங்க, அபூ சயீதில் குத்ரி ரலியல்லாஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர்ட்ட வந்து ஒரு தேவைக்காக வேண்டி முறையிடுறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இஸ்பிர் அபா சயீத், அபூ சயீத் அவர்களே பொறுமையாயிருங்க. ஏன் தெரியுமா? ஃப இன்னல் ஃபக்ர இலா மை யுஹிப்புனி மின்கும், உங்களில் யாரெல்லாம் என்னை நேசிக்கிறீர்களோ என்னை விரும்புகிறீர்களோ அவர்களை நோக்கி இந்த ஏழ்மையும் வறுமையும் எப்படி வரும் தெரியுமா? அஸ்ரவு மினல் அலா ஆளல் வாதி, இது ரொம்ப பாய்ந்து வரும். எங்கிருந்து வரும் தெரியுமா? ஒரு பெரிய பள்ளத்தாக்கு இருக்கிறது. அந்த பள்ளத்தாக்கை நோக்கி வெள்ளம் எந்த அளவிற்கு பீறிட்டு வந்து உழுகிறதோ அந்த அளவிற்கு வேகமாக இந்த சத்தியவாதியை நோக்கி வறுமை வந்து பீடிக்கும் என்று சொல்கிறார்கள். இன்னொரு உதாரணத்தையும் சொல்கிறார்கள். ஒமின் ஆளல் ஜபலி இலா அஸ்வலிஹி, உயரமான மலை என்று வைத்துக் கொள்ளுங்கள், அந்த உயரமான மலையிலிருந்து அந்த பள்ளத்தை நோக்கி வருகின்ற வெள்ளத்தை போல இந்த சத்தியவாதியை நோக்கி இந்த வறுமை தாக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தியை முஸ்னத் அகமது என்ற ஹதீஸ் நூலிலே நாம் பார்க்கலாம். இந்த அளவிற்கு இந்த வறுமையை சந்திக்கக்கூடியவனாக இந்த ஏகத்துவவாதி மாறிவிடுவான்.
இப்படி சந்திக்கக்கூடிய வறுமை மூன்று வகையில நமக்கு ஏற்படுங்க. ஒன்று, நாம இந்த ஏகத்துவ கொள்கையை ஏற்றுக்கொண்டதற்காக இந்த மக்கள் நம்முடைய பொருளாதாரத்தை எல்லாம் பிடுங்கி நம்மை ஓட்டாண்டியாக நடுத்தருவில் நிப்பாட்டி விடுவது. இரண்டாவது, இந்த ஏகத்துவ கொள்கையை ஏற்றுக்கொண்டதற்காக நாமே சிலரை விட்டு ஊர் சமூக பகிஷ்காரம் செய்யப்படுவது. இவன் கூட பேசாதீங்க, இவன் கூட எந்த தொடர்பு வைத்துக் கொள்ளாதீர்கள், இவன்கிட்ட எந்த பொருளாதாரத்தையும் பண்டமாற்றம் செய்து கொள்ள வேண்டாம், எந்த பண பரிவர்த்தனை செய்துவிட வேண்டாம் என்று சமூக பகிஷ்காரம் செய்யப்பட்டு நம்முடைய வளர்ச்சியில் செழிப்பில் முடக்கத்தை ஏற்படுத்துவது. ஒண்ணு இருக்கிறதெல்லாம் புடுங்கிட்டு துரத்துறது, இன்னொன்று நம்முடைய அந்த பொருளாதார சூழ்நிலையை அப்படி ஸ்தம்பிக்க வைக்கிறது. மூன்றாவது, மார்க்கம் இட்ட வரைமுறைகள், நெறிமுறைகள், அதன் அடிப்படையில் தான் வியாபாரம் செய்யணும், அதன் அடிப்படையில் தான் வர்த்தகத்தை அனுமதிக்கப்பட்ட முறையில அமைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிற பொழுது பல ஹராமான காரியங்களை விட்டு நாம் ஒரு வரம்பை போட்டு சுருக்கிக் கொள்வது, அதனால் பல செழிப்புகளை இழக்கக்கூடிய சூழ்நிலைக்கு ஏற்படுத்துவது. இந்த மூன்று வகையை ஏகத்துவவாதி இந்த மூன்று வகையில் ஒன்றை கண்டிப்பாக சந்திக்கக்கூடிய சூழ்நிலை சந்திப்பான். எப்படி? ஒன்று அந்த பொருளாதாரங்களை எல்லாம் நம்மிடமிருந்து பிடுங்கி நம்மை ஓட்டாண்டியாக நடுத்தருவில் நிப்பாட்டுகின்ற ஒரு அவல நிலை இன்றைக்கு பெரும்பான்மையான மக்கள்கிட்ட கிடையாது, அன்றைக்கு இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய 40வது வயதிலே இந்த தூதுத்துவம் பெறுகின்ற பொழுது இந்த ஏகத்துவ கொள்கையை ஏற்றுக்கொண்டதற்காக ஒரு 13 ஆண்டு காலம் மக்காவிலே படு கஷ்டத்தில் தான் இந்த பிரச்சாரத்தை எடுத்து சொன்னார்கள், மக்களிடத்தில் கொண்டு சென்றார்கள். இப்படி பல நெருக்கடிக்கு ஆளாக்கப்பட்ட நேரத்தில் கூட அந்த தோழர்கள், இந்த நபிகளாரோடு ஈமான் கொண்ட அந்த தோழர்களும் பல நெருக்கடிக்கு ஆளாக்கப்படுறாங்க. எதிரிகளுடைய அந்த டார்ச்சர் தாங்க முடியாம மக்காவிலிருந்து நாம மதீனாவுக்கு போயிடலாமே என்கின்ற ஒரு நிர்கதிக்கு ஆளாக்கப்படுகிற பொழுதுதான் அகதிகளாக 13 ஆண்டுகள் கழித்து மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்ய போறாங்க. இப்படி போனவர்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் சில நபி தோழர்கள் நான் இந்த இஸ்லாத்திற்காக வேண்டி, சத்திய மார்க்கத்திற்காக வேண்டி, அதை நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் இந்த மக்கமா நகரத்திலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்ய போகிறேன் என்று சொல்ல ஆரம்பிக்கிற பொழுது சில குறைஷிகள் அந்த மக்களை எதிர்க்க ஆரம்பிக்கிறார்கள். அதில் ஒருவர் தான் சுஹைப் அலைஹிஸ்ஸலாம், சுஹைப் ரலியல்லாஹு அவர்கள். சுஹைப் என்பவர் ஒரு தூதர், சுஹைப் என்பவர் ஒரு தோழர். இந்த சுஹைப் என்கின்ற இந்த நபி தோழரை பார்த்து குறைஷிகள் கேட்கிறார்கள், சுஹைபே, நீங்க இப்ப இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்காக, அதை நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காக மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போகணுங்கிறீங்களே, உங்களுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்கு காரணம் இந்த மக்கா. நீங்க ஒண்ணும் இல்லாம இருந்தீங்க, இந்த ஏகத்துவவாதியாக ஆவதற்கு முன்னால் நீங்கள் எப்படி செல்வந்தராக ஆனீர்களோ அந்த செல்வத்திற்கெல்லாம் காரணம் இந்த ஜாகிலியத்தான ஒரு வாழ்க்கை, அறியாமையினுடைய அவங்க வைக்கிற வாதம். அறியாமையில் இருந்த காரணத்தினாலதான் இவ்வளவு பெரிய கோடீஸ்வரன் ஆயிட்டீங்க. அதனால நீ இஸ்லாத்திற்காகத்தான் மதினாவுக்கு போக விரும்பினால் நீ ஒண்ணு செய், உன் சொத்து பத்துகளை எல்லாம் தூக்கி இங்க வச்சுட்டு தன்னந்தனியா போக உனக்கு முடியுமா அப்படின்னு கேக்குறாங்க. அப்படி சொன்ன உடனே சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு பரவாயில்ல பரவாயில்ல, நான் இஸ்லாத்தை இங்கிருந்துட்டே பேணிக்கிறேன்னு சொல்லிடுவாரோ, அதனால இவரை ஊரை விட்டு போகாம பண்ணிடலாம்னு அவங்க நினைச்சாங்க. உடனே இவர் கேட்கிறார், இவர் சந்திக்கின்ற ஒரு வீழ்ச்சி, தன்னுடைய பொருளாதாரத்தில் சந்திக்கின்ற ஒரு ஏழ்மை, ஒரு இழப்பு, அந்த நேரத்தில் கேட்கிறார், மக்களே, நான் என்னுடைய சொத்துக்களை எல்லாம் விட்டு விட்டு தன்னந்தனியாக சென்றால் அதை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? எல்லாம் உங்களுக்கு வச்சுக்கோங்க குறைசிகளே, நான் சம்பாதித்த அத்தனை சொத்துக்களை நீங்களே வச்சுக்கோங்க, என்ன தனியாவது ஈமான் கொண்ட ஒரே காரணத்துக்காக நீங்க என்ன அனுப்பிடுவீங்களா என்று கேட்கிறாங்க. அப்ப குறைஷிகள் சொன்னாங்க, தாராளமா அனுப்பிடுவோமே என்று சொல்லுகிற பொழுதுதான், இன்னி உசீதுக்கும் குறைஷிகளே, உங்களை நான் அல்லாஹ்விற்கு முன்னால் சாட்சியாக நிறுத்துகிறேன். அன்னி கது தரக்து மாலன், என்னுடைய சொத்துக்களை எல்லாம் அப்படியே விட்டுவிட்டேன், இந்த இஸ்லாத்திற்காக வேண்டி தன்னந்தனியாக நான் செல்கின்றேன், இந்த மார்க்கத்திற்காக அனைத்தையும் துறந்து விட்டேன் என்று சொல்லி அவர் போகிறார். ஃபலம்மா பலக ஸாலிக மின் இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த செய்தி சுஹைப் அவர்கள் இப்படி ஒரு பதிலை சொல்லிவிட்டு மதினாவுக்கு படையெடுத்தார், பயணம் செய்தார் என்கின்ற ஒரு செய்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காதுக்கு செல்கிற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொல்கிறார்கள், ரபிஹ சுஹைப், சுஹைப் ஒன்றை இழந்தார், அதற்காக வேண்டி நாளை மறுமையில் மிகப்பெரிய லாபத்தை சம்பாதித்து விட்டார் என்று சொல்கிறார்கள். இந்த அளவிற்கு ஒரு வகையான இழப்பு, நம்மிடம் இருக்கின்ற பொருளாதாரங்களை எல்லாம் சுரண்டி நம்மை ஓட்டாண்டியாக நிப்பாட்டுவது. அந்த சூழ்நிலைக்கு நாம் இன்றைக்கு ஆக்கப்படவில்லை, அல்லாஹ் காப்பாற்றிருக்கின்றான். இன்னொரு வகையான சோதனை என்ன? நாம் எந்த விதமான பொருளாதார முன்னேற்றத்தையும் சந்திக்க முடியாத அளவிற்கு சமுதாய பகிஷ்காரங்கள். எப்படி? இவன் ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்டான், அல்லாஹ்வையும் அவன் தூதரை மட்டும்தான் பின்பற்றுவானாம், மதுஹபை பின்பற்ற மாட்டானாம், முன்னோர்களின் வாழ்க்கையை எடுத்துக்கொள்ள மாட்டானாம், தர்கா வழிபாடு நடத்த மாட்டானாம், கந்தூரி விழாக்கு உதவி செய்ய மாட்டானாம், மௌலிது ஃபாத்தியா ஓத மாட்டானாம், எனவே இவனோடு யாரும் பேசக்கூடாது, இவனுக்கு குடிதண்ணீர் புழக்கத்தில் ஏற்படுத்தக்கூடாது, இவனுடைய கடையில் எந்த பொருளையும் வாங்கக்கூடாது என்கின்ற சில சமூக பகிஷ்காரங்களால் நாம் உள்ளூரில் இருந்து முன்னேற்றம் காண முடியாமல் ஒரு தோய்வுக்கு, ஒரு வீழ்ச்சிக்கு, ஒரு தடுமாற்றத்திற்கு ஆளாக்கப்படுகிறோமே, இது ஒரு வகையான சோதனை. இதில் சிலர் ஆட்படுத்தப்பட்டிருப்பார்கள், இதில் முடக்கப்பட்டிருப்பார்கள். சிலரை பார்த்து தொடர்ச்சியான தொழில் வர்க்கம், வர்த்தக உலகம் அப்படியே இவரை நோக்கி பாய்ந்து கொண்டிருக்கிற ஒரு காலம் மாறி யாரும் ஏறெடுத்து பார்க்காத அளவிற்கு இந்த கொள்கைவாதியின் காரணத்தினால், இந்த கொள்கைவாதி என்ற பெயர் பெற்ற காரணத்தினால் இவனை விட்டு மக்கள் எல்லாம் புறக்கணிக்கின்ற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம். அப்படிப்பட்ட சோதனைக்கு ஒருவன் ஆளானே ஆனால், அப்பொழுது அவன் பொறுமையாக இருந்தானே ஆனால் அதற்காக வேண்டி நாளை மறுமையில் மிகப்பெரிய லாபத்தை சம்பாதிக்க போகின்றான் என்ற அர்த்தம். இன்னொன்று, இது பொதுவாக எல்லோரும் சந்திக்கின்ற ஒரு சோதனை. நாம் இந்த கொள்கை ஏற்ற ஒரே காரணத்திற்காக நம்முடைய வியாபாரத்தை ஒரு குறுகிய வட்டத்தில் அமைத்திருக்கின்றோம். வட்டி கூடாது, பொய் பேசக்கூடாது, மோசடி செய்யக்கூடாது. ஏன்? இது இஸ்லாம் தடுக்கிறது. கலப்படம் செய்யக்கூடாது, இது இஸ்லாம் தடுக்கிறது. ஊழல் செய்யக்கூடாது, இது இஸ்லாம் தடுக்கிறது. மக்களிடத்தில் ஏமாற்றம் செய்து வியாபாரம் செய்யக்கூடாது, ஏன்? இது இஸ்லாம் தடுக்கிறது. ஒரு பொருளை உடனே வாங்கி கொண்டால் ஒரு விலை, கிரெடிட்டுக்கு ஒரு கடனாக வாங்கி கொண்டால் இது இன்னொரு விலை என்று ரெடி கேஷுக்கு ஒரு மாதிரியும் கிரெடிட்டுக்கு ஒரு மாதிரி என்று இரட்டை விலை வைக்கக்கூடாது. ஏனென்றால் அது இஸ்லாம் தடுக்கிறது. ஒரு ரெடி கேஷுக்கு வாங்கினால் ஒரு மாதிரி, இன்ஸ்டால்மெண்ட்டுக்கு வாங்கினால் ஒரு மாதிரி என்று அந்த வாடிக்கையாளர்களிடத்தில் இரண்டு விலை நிர்ணயிக்க கூடாது. ஏனென்றால் இஸ்லாம் அதை தடுக்கிறது. இந்த ஹராமான பொருட்களை விற்கக்கூடாது, ஏனென்றால் இஸ்லாம் அதை தடுக்கிறது என்றெல்லாம் பல வரம்புகளை நமக்கு நாம் போட்டுக்கொண்டு இறைவன் தடை செய்த வரம்புகளையும் இறை தூதரவர்கள் தடுத்த அந்த விஷயங்களை எல்லாம் வைத்து ஒரு நிபந்தனையின் அடிப்படையில் ஒரு வியாபாரம் செய்வோம். நம்ம கடையை ஏறெடுத்து ஒருத்தனும் பார்க்க மாட்டான். ஏன்? இவன்கிட்ட இது இருக்கும், இது இருக்காது, இன்னொருத்தன் எல்லாமே கலந்து கிடக்கும் என்று எல்லாமே கலந்து இருக்கிறவனை பார்த்து மக்கள் போவார்கள். சில பொருட்களை மட்டுமே மார்க்கம் அனுமதித்த வகையில் வியாபாரம் செய்யக்கூடியவனை மட்டுமே பார்த்து வாடிக்கையாளர்கள் வர தயங்குவார்கள். இப்படிப்பட்ட ஒரு இழப்பை ஒருவன் சந்திக்க நேரிடுகிற பொழுது இவனும் இந்த கொள்கைக்காக, இந்த சத்தியத்திற்காக இந்த உலகத்தில் பொருளாதாரத்தை அல்லாஹ்வுக்கு விலைக்கு கொடுக்க போகின்றான் என்ற அர்த்தம். இந்த மாதிரியான மூன்று கட்ட சோதனைகளை சந்திக்கக்கூடிய நபர் யாராக இருந்தாலும் சரி, அவர்களிடத்தில் வரவேண்டிய ஒரே ஒரு விஷயம், அல்லாஹ் நமக்கு நாளை மறுமையிலே சித்தப்படுத்தி வைத்திருக்கின்ற சுவன பூஞ்சோலை நமக்கு போதுமானது. அல்லாஹ் நாளைக்கு மறுமையிலே கொடுக்க போகின்றானே அந்த சுவன பூஞ்சோலை, அந்த சொர்க்கத்திலே ஒரு சாட்டையினுடைய இடம், ஒரு ஜானுடைய இடம் கூட அல்ல, அரை ஜான், ஒரு சாட்டை வைக்கின்ற இடம். அந்த இடம் இந்த உலகம் இருக்கிறது அல்லவா, இந்த உலகத்தை விட ரொம்ப சிறந்தது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்களே, அப்படிப்பட்ட மகத்துவமிக்க சுவன பூஞ்சோலையிலே 60 ஆண்டுகள் 70 ஆண்டுகள் நாம் சந்திக்கின்ற இந்த பொருளாதார அந்த வளர்ச்சியை விட நாம் நிரந்தரமாக சந்திக்க போகின்ற அந்த சுவன பூஞ்சோலையில் நமக்கு கிடைக்கின்ற அந்த பாக்கியங்களை நம்பி இதையெல்லாம் தூக்கி எறிவதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். இல்லை என்றால் சைத்தான் நம்மை பயமுறுத்த ஆரம்பிப்பான். எப்படி நபி ஸல்லல்லாஹு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குறிப்பிடுகிறான், இன்ன அஷ்-ஷைத்தான யஈதுக்குமுல் ஃபக்ர, சைத்தான் உங்களுக்கு வறுமையை கொண்டு பயமுறுத்தி கொண்டே இருப்பான். ஏய், வட்டி வாங்காம விட்டுறாத, நஷ்டமாயிருவ. பைனான்ஸ்ல போடாம விட்டாத, நஷ்டமாயிருவ. போய் பேசி கொஞ்சம் லைட்டா ஒரு பொய்ய பேசிக்க, இல்லாட்டி அவன் பொருளை வாங்கிட்டு போக மாட்டான். கொஞ்சம் ஏமாத்தி இது ஒரிஜினல் ப்ராடக்ட் ஏதாவது சொல்லு, இல்லாட்டி பொருள் உன்ட்ட விலை போகாது என்றெல்லாம் பல வகையான சோதனைக்கு நம்மளை ஆளாக்கப்படுகிற பொழுது, சைத்தான் நம்மளை சருக செய்து மார்க்க வரம்பை மீறச் செய்கிற பொழுது நாம் சுதாரித்து விழிப்புணர்வு அடைந்து மார்க்க நெறி உட்பட்டுத்தான் அடுத்தவனை ஏமாத்தாம, அடுத்தவனுக்கு மோசடி செய்யாம, அடுத்தவன்ட்ட பொய் பேசாம, நியாயமான முறையில நேர்மையான முறையில என்ன அல்லாஹ் நமக்கு விதிச்சிருக்கிறானோ அதை எதிர்பார்த்து நான் முயற்சி செய்வேன் என்று இறங்கினால் அல்லாஹ் நமக்கு இந்த உலகத்துல ஒரு கண்ணியத்தையும் கொடுப்பான், மறுமையில் மகத்தான வெற்றியும் கொடுப்பான். இந்த நேரத்தில் சைத்தானுடைய ஊசலாட்டத்திற்கு யாரும் தயங்கிவிடக் கூடாது, தடுமாறிவிடக் கூடாது. அதே நேரத்துல நாம நினைப்போம், இந்த பொருளாதாரம் நமக்கு இல்லாம போகிற பொழுது ஒன்று ஏழ்மை, இன்னொன்று பெரிய பணக்காரன் அப்படியே நழுவி கீழே வந்து விழுந்து போய் நிற்கிறது, இன்னொன்று இருக்கின்ற அந்த நிலை உயராமல் இருப்பது. இந்த நிலையில எல்லாம் பார்க்கும் பொழுது நம்மளே ஒண்ணு யோசிப்போம். என்ன யோசிப்போம் தெரியுமா? மக்கள் நிறைய பேரை பார்க்கிறோம், நல்ல செல்வந்தரா இருக்கிறாங்க, கார்ல போறாங்க, ஒருத்தன் பைக்ல போறான், ஒருத்தன் நல்ல பங்களா வீடு வச்சிருக்கிறான், ஒருத்தனுடைய பேச்சுக்கள், ஆடைகள், அவனுடைய நடவடிக்கைகள் எல்லாம் ரொம்ப ஹை லெவல்ல இருக்கிறது. ஒயிட் காலர்ஸ் சொல்வார்கள் அல்லவா, காலர்ல அழுக்குப்படியாது. ஏன்னா உழைச்சி வேர்வை சிந்துறவனுக்கு தான் காலர்ல அழுக்குப்படியும். ஒண்ணுமே செய்யாம அப்படி ஏசி ரூம்ல உட்காரவனுக்கு ஒண்ணும் நடக்காது. அந்த மாதிரி ஒயிட் காலர்ஸா இருக்கிறான். நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமா ட்ரெஸ்ஸை போட்டு வரான், அத்தர் பூசிக்கிறான், வீடு இருக்குது, வாசல் இருக்குது, இடம் இருக்குது, தோப்பு இருக்கு, துறவு இருக்கிறது, பத்தாவதுக்கு 10 கம்பெனி இயங்குது, இவன் பேர்ல பல பேங்க்ல அக்கௌண்ட் இருக்கு. இந்த மாதிரியான மக்களை பார்க்கிற பொழுது மக்கள் ஒரே ஒரு அளவுகோல் வைக்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கின்ற அருட்கொடைகளை பற்றி யோசிக்கிற பொழுது நம்மளை விட கீழ்நிலையில் இருக்கிறான் அவனை பார்த்து இவனை விட நம்மளை அல்லாஹ் கொஞ்சம் உயர்த்தி தான் வச்சிருக்கிறான்னு சந்தோஷப்பட்டுக்கோணும். இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? நம்மளை விட பெரிய ஆள் இருக்கிறார்கள் அல்லவா, அந்த பெரிய ஒரு நிலையில் இருக்கக்கூடியவர்களை பார்க்கிற பொழுது ஒரே ஒரு நபிமொழிதான் நம்முடைய உள்ளத்தில் நினைவுக்கு வர வேண்டும். இந்த நபிமொழி மட்டும் நமக்கு நினைவுக்கு வந்துருச்சுன்னு வைங்களேன், இந்த உலகத்துல எந்த ஆடம்பரத்தை நோக்கியும் இந்த பாவமான காரியத்தை செய்ய மாட்டோம். இந்த உலகத்துல பொருளாதாரத்தை உடனடியாக சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி மார்க்க வரம்புகளை மீறி பாய்ந்து போக மாட்டோம். சைத்தானுடைய ஊசலாட்டத்திற்கு தடுமாறி திரிய மாட்டோம். எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதரை கூப்பிட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க சஹாபாக்கள்கிட்ட. ஒரு பணக்காரர் வராரு. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட கேட்கிறாங்க, மா தகூலுன ஃபீ ஹாதா, மக்களே இதோ இந்த மனிதர் இருக்காரு, ரொம்ப பணக்காரரா இருக்காரு, இவரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கருத்து கேட்கிறாங்க. உடனே சஹாபாக்கள் சொல்றாங்க, ஹரியுன், அவர் சூப்பரான ஆளுங்க, அவருக்கு எல்லாத்துக்கும் அனுமதி இருக்கிறது. எதற்கு? இன் ஹதப யுன்கஹ, அவர் எங்காவது போய் பொண்ணு கேட்டார்னு வைங்களேன், நம்பி பொண்ணு கொடுப்பார்கள். அதே மாதிரி இன் காலா இஸ்தம, அவர் எதாவது பேசினார்னா பெரிய ஆள் பேசுறாரு, நாலு பேர் கவனமா கேட்போம், கை பச உள்ள பார்ட்டி, நாலு காசு உள்ள பார்ட்டி சொன்னா கேட்டுக்குவோம், ஆமாங்க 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 கேட்கறதுக்கு ஆள் வருவார்கள். அதே மாதிரி இன் ஷஃபா யுஷ்ஃபா யுஷஃபா, அவர் பரிந்துரை பண்ணாரு நீங்க ரெக்கமெண்டேஷன் ஓகே, உடனே யார் ஆள் யாரு என்கிற ஒரு மரியாதை அவருக்கு இருக்குது என்று யார் சொல்றாங்க? சஹாபாக்கள் ஒரு பணக்காரரை பார்த்து சொல்றாங்க. உடனே கொஞ்ச நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியா இருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு ஏழை வராரு. அது யாரு? மக்கள் முஸ்லிம்களிலேயே ரொம்ப ஃபக்கீராக, ரொம்ப ஏழ்மையில் நிலையில் இருக்கின்ற ஒரு வறுமையில் வாடுகின்ற ஒருவர் வருகிறார். உடனே சஹாபாக்கள்கிட்ட கேட்கிறாங்க, மா தக்கூல் உன ஃபிஹாதா, இவரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்கன்னு கேட்கிறாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் சொல்றாங்க, இன் ஹதப அல்லா யுன்கஹ, அவர் வந்து கல்யாணத்துக்கு பொண்ணு கேட்டான்னு வைங்க, எவனும் தரமாட்டான். யார் ஆள் யாரு, அவன் பேக்ரவுண்ட் என்ன, ஒண்ணும் இல்ல, இவனை நம்பி இப்படி இப்படி விட்டுருவாங்க அவனை. சரி, அதே மாதிரி இன் ஷஃபா அல்லா யுஷஃபா, அவன் போய் யார்ட்டையாவது பரிந்துரை பண்ணான்னு வைங்க, நீனே ஓட்டாண்டியா இருக்க, நீ வேற பரிந்துரை ரெக்கமெண்ட் போடா என்று ஒதுக்கி விடுவார்கள். அதே போல இன் கால அல்லா யுஸ்தம, சரி நான் ஒரு சொல்ற கருத்து நல்ல கருத்து சொல்றேன் கேட்டுங்க, இவன் சொல்லி என்னத்தா போகுது என்று அவன் கருத்தை கேட்கவும் மாட்டார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் உள்ளது உள்ளபடி அவங்க என்ன நினைச்சாங்களோ அதை சொல்லிட்டாங்க. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரெண்டா பாருங்க, இந்த ஏழையா இருக்கிறவர் யார்ட்டையும் யாசகம் கேட்கல, கெட்ட செயல் செய்யல, ஏழையா இருக்கிறார். அவர் இந்த மார்க்க வரமை மீறாம கரெக்டா நடக்கிற நேரத்துல அவர் ஒரு ஏழ்மை நிலை அடைஞ்சிருக்கிறார். அதே நேரத்துல பணக்காரர் இருக்கிறவங்க ஃப்ராடுன்னு சொல்ல வரல, ஒரு பணக்காரர் இருக்கிறாரு, மக்கள்கிட்ட நல்ல மரியாதை இருக்குது. அப்ப அவன் என்ன நினைப்பான், அவன்கிட்ட இருக்கிறனால தானே மதிக்கிறாங்க, நம்மள்ட்ட இல்ல எவனும் மதிக்க மாட்டேங்கிறான், எவனும் ஏறெடுத்து பார்க்க மாட்டேங்கிறான், எவனும் நம்ம வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்க மாட்டேங்கிறான், சொல்படி கேட்க மாட்டேங்கிறாங்க, நம்ம கருத்து செல்லுபடி ஆக மாட்டேங்குது, நம்மளை நம்பி எதுவும் பரிந்துரை பண்ண முடியல என்றெல்லாம் ஒரு சிறுமை அடைகிற நினைப்புல ஒருத்தன் நிப்பான்ல, நம்மள ரொம்ப சாதாரணமா நினைக்கிறாங்க என்று அந்த சாதாரணமாக இருந்து தன்னை நினைத்துக் கொண்டு ஓரத்துல நிப்பான்ல, இவனை பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதோ இவரை பற்றி சொன்னீர்களே, இவர் ஹைரும் மின் ஹாதா, இந்த பணக்காரர் இருக்கிறார்ல, இவரை விட ரொம்ப சிறந்தவர். எப்படிப்பட்ட சிறந்தவர் தெரியுமா? மிஸ்ல மில் அல் அர்லி மிஸ்ல ஹாதா, இந்த பணக்காரர்கள் மாறி உலகமெல்லாம் அத்தனை பணக்காரர்களை கொண்டு வந்து நிப்பாட்டினாலும் இந்த ஒரு ஏழை இருக்கான் பாருங்க, இவன் தான் டாப்ன்ட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்? அவன்கிட்ட ஒண்ணுமே இல்ல, அதனால அவனுக்கு எந்த பஞ்சாயத்தும் இல்ல, எந்த மோசடி பண்ண வேண்டிய கடமையும் இல்ல, எந்த பாவமானத்துக்கு போக வேண்டியது இல்லை. ஏன் அதை எதிர்பார்க்கல? அவன் எதிர்பார்த்திருந்தா பணக்காரன் ஆயிருவான். எதிர்பார்க்கல, எதையுமே எதிர்பார்க்கல. என்னடா நமக்கு அல்லாஹ் விதிச்சிருக்கிறான், நம்ம முயற்சி செய்வோம், ஹலாலான வழியில போவோம், நமக்கு கிடைச்சதன் அடிப்படையில வாழுவோம் என்று போறான். ஆனால் மக்கள் இவனை ஏற்றத்தாழ்வு காசு விஷயத்துல பாத்தீங்க, அப்படி பார்ப்பதாக இருந்தால் இந்த பணக்காரர்கள் உலகம் முழுவதும் நிறைஞ்சாலும் பரவாயில்ல, ஏழையா இருக்கான் பாருங்க, இவன் தான் அத்தனை பேரை விட சிறந்தவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த வாசகம் நம்ம காதுக்கு நம்ம மனசுக்கு அப்பப்போ உதிச்சுக்கிட்டே இருந்தால் இந்த பொருளாதாரத்துல கல்லாவில உட்காரும் பொழுது, ஒரு பொருளை வியாபாரம் செய்கிற பொழுது, மார்க்க வரம்பை மீறுகின்ற நேரத்தில் மீற தூண்டுவதற்கு சைத்தான் நம்மை எத்தனிக்கிற பொழுது தப்பிச்சு போயிடலாமா இல்லையா? அந்த அறிவுரை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஏழ்மை நிலையில் உள்ளவர்களை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு செய்தியும் சொல்றாங்க. ஏழ்மை நிலையில் இருக்கிறது சிறப்புன்னு ஒண்ணு, இனிமேல் யாரும் வேலைக்கே போகாதீங்கன்னு நினைச்சிடக்கூடாது. முயற்சி செய்யறதை இஸ்லாம் ரொம்ப வலியுறுத்துது. அடுத்தவன்ட்ட யாசகம் கேட்கறத விட உன் முதுகுல விறகு சுமந்தாவது சம்பாரிங்க, அது ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லுது இஸ்லாம். அல்லாஹ் உனக்கு விதித்திருக்கின்ற சட்டத்தின் அடிப்படையில மார்க்க வரம்பை உட்பட்டு செயல்படுகிற பொழுது உனக்கு பொருளாதார நஷ்டம் ஏற்படுகிறதா, உன்னை சோதித்து பார்க்கிறோம், நீ வழிகெடுகிறாயா, நேர்வழியில் நிலைக்கிறாயா என்று அல்லாஹ் சோதிக்கின்றான். அங்க நீ தப்பிச்சு காட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. ஏன்? அம் ஹசிபன் நாசு ஐ உத்ரகு ஐ யகூலு ஆமனா வஹும் லா யுஃப்தனுன். மக்கள் நினைத்துக் கொள்கிறார்கள் ஈமான் கொண்டால் போதும், நமக்கு ஒரு சோதனையும் வரக்கூடாது, நாம் உடனே என்ன செய்யணும், மறுமையில வந்து வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அப்படி நடக்கவே நடக்காதுங்கிற அல்லாஹ். நீ ஈமான் கொண்டால் ஒரு சோதனை வரத்தான் செய்யும், அந்த சோதனை நீ சந்திக்கத்தான் வேண்டும். அந்த சோதனை பணக்காரர்களா இருந்தால் அல்லாஹ் கொடுத்து சோதிக்கிறான், ஏழையா இருந்தா கொஞ்சம் எடுத்து சோதிக்கிறான். எடுத்து சோதிக்கிற பொழுது இப்படி நாம் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை நமக்கு இருக்கிறது. அதற்கு இஸ்லாம் எந்த அளவு கண்ணியத்தை கொடுக்குதுன்னு பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இத்தலாத்து ஃபில் ஜன்னா, நான் சொர்க்கத்தை எட்டி பார்த்தேன். ஃபரஐத்து அக்ஸர அஹ்லிஹா அல் ஃபுக்ரா, அதில் அதிகமானவர்கள் யார் இருக்கிறார்கள் தெரியுமா? ஏழைகள் தான் இருக்கிறார்கள். ஏன் பணக்காரர்கள் எங்க போனாங்க? கொஞ்சம் இருப்பார்கள். விதி விலக்கா மார்க்க வரம்பை உட்பட்டு கரெக்டா நடந்து பெருமை அடிக்காம, ஆணவம் அடிக்காம, செஞ்ச உதவியை சொல்லி காட்டாம, வந்து இணை வைக்காம, திமிரு பேசாம, தன்னுடைய பொருளாதாரத்தை அசத்திய வழியில் செலவழிக்காம ரொம்ப கரெக்டா இருக்கக்கூடிய விதிவிலக்கான சில பொருளாதார வகையறாக்களும் ஏழைகளும் தான் அதிகமா இருப்பார்கள். இந்த சில பொருளாதாரம் உடையவர்கள் கொஞ்சம் இருப்பார்கள், இப்படி இருப்பார்கள் சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னொரு இடத்துல சொல்றாங்க, அதுலயும் முந்தி பிந்தி போகக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ஏன்னா இன்னைக்கு நம்ம பொருளாதாரம் நல்லா உள்ளவங்க இருக்காங்கல்ல, அவங்க களப்பணியில இருக்க மாட்டாங்க. எந்த ஒரு தாவா பணியிலையும் பெரிய கோடீஸ்வரன் வந்து அண்ணனை களப்பணி செய்வானா? அவனுடைய வளர்ப்பு, அவனுடைய சுபாவம், அவங்களுடைய நடவடிக்கைகளே அந்த இன்சர்ட் களையாம இன் பண்ணிட்டு அந்த ஷர்ட் களையாம வேலை பார்க்கிற அளவுக்கு போயிருச்சு. அவன் வந்து நோட்டீஸ் கொடுக்கறது, வீடு வீடா போய் சொல்றது, தனி நம்பர் தாவா பண்றது, எடுத்து சொல்றது, அவன் திட்டினா வாங்கிக்கிறது, அதை சந்திக்கிறது, இந்த நிலையில உள்ள எல்லா வகையான பணிகளையும் செய்வார்களா? செய்ய மாட்டார்கள். அதனால் அல்லாஹ் என்ன பண்றான், ரொம்ப கஷ்டப்படுறவனுக்கு ஒரு தகுதி. ஆனா கஷ்டப்படாம பொருளாதார உதவிகளை கொடுத்து பாவங்கள் செய்யாம இருந்து பாவ மன்னிப்பெல்லாம் தேடி நல்ல அமல்கள் ஓரளவு செஞ்சு இப்படி சொர்க்கத்துக்கு வராங்க இல்லையா, இந்த பொருளாதாரம் உள்ளவர்கள், இவர்களுக்கு ஒரு தகுதி. இது என்ன தகுதியா வைக்கிறான்னா, முதல்ல இந்த ஏழைகளை சொர்க்கத்துல உள்ள நுழைக்கிறான். எப்படி நுழைக்கிறான்? இன்ன ஃபுக்ரா அல் முஹாஜிரீன், இந்த ஹிஜ்ரத் செய்த அன்னைக்கு அன்சாரி முஹாஜிர்கள் ரெண்டு தரப்பு இருந்தாங்கல்ல, அந்த செல்வந்தர்களை வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்ன ஃபுக்ரா அல் முஹாஜிரின், ஹிஜ்ரத் செய்த அந்த ஏழைகள் யஸ்பிகூனல் அக்னியா யௌமல் கியாமா, பணக்காரர்களை விட அர்பஈன ஹரீஃபா, 40 ஆண்டுகள் முந்தி போய் விடுவார்கள். அதுக்கப்புறம் 40 வருஷம் கழிச்சு தான் இவர்களே பின்னாடி வருவார்கள். அதுல இவர்கள் முந்தக்கூடிய ஒரு வாய்ப்பு. இந்த உலகத்தில் பலதையும் எதிர்பார்த்து கிடைக்காத காரணத்தினால் சகித்துக் கொண்டார்கள், பலதையும் சந்திக்காத காரணத்தினால் சகித்துக் கொண்டார்கள், பல அனுபவங்களையும் பெறாத காரணத்தினால் சகித்துக் கொண்டார்கள். அவர்களுக்கு ஏசி குளிரோ, பெரிய வாகனங்களோ, பெரிய இல்லங்களோ, நல்ல உயர்தரமான சாப்பாடுகளோ, உடைகளோ, அந்த வகையான பழக்க வழக்கங்களோ எதையும் சந்திக்கவில்லை. சகித்தார்கள், பொறுமையோடு இருந்தார்கள். இதனால் இங்கே முந்திக் கொண்டார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படி ஏற்படுத்தி கொடுக்கின்றான். அதே மாதிரிங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட ஒரே ஒரு விஷயத்தை தான் பயப்படுறாங்க. எப்படி பயப்படுறாங்கன்னா, இந்த சமுதாயம் இவ்வளவு ஏழையா இருக்கிறாங்களே, அன்னைக்கு முஹாஜிர்கள் அன்சாரிகள் இருந்தாங்கல்ல, இவ்வளவு ஏழையா இருக்கிறாங்களே, அன்சாரிகளும் பலதையும் இழந்து வந்து நிக்கிறாங்களே, இப்படியே இந்த காலம் தொடர்ந்தா இந்த சமுதாயம் அழிஞ்சிருமே என்று பயப்படவே இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லல் ஃபக்ர அக்ஷா அலைக்கும், உங்களுக்கு இந்த வறுமையிலேயே நீங்க இப்படி வாழ்ந்து மௌத்தா போயிருவீங்களோ என்று நான் பயப்படவே கிடையாது. ஆனால் நான் உங்களிடத்தில் பயப்படுவது என்ன தெரியுமா? உங்களுக்கு முன் சென்ற சமுதாயத்திற்கு நிறைய காசு பணம் வந்தது, செல்வ செழிப்பு உண்டானது, அதனால் அவர்கள் போட்டி போட்டு அடிச்சு செத்தார்கள். அது மாதிரி உங்களுக்கும் செல்வம் வந்து பொருளாதாரம் வந்து நீங்கள் அதுல பேராசை கொண்டு மூழ்கி போய் மார்க்கத்தை எல்லாம் விட்டு மறந்து போய்விடுவீர்களோ என்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயப்படுறாங்களே தவிர ரொம்ப ஏழ்மையாவே இருந்து போயிருவீர்களோ என்று பயப்படவே இல்லை. அதனால அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கின்ற செல்வத்துல நாம ஏழ்மையான நிலையில் இருக்கிறோமா, முயற்சி செய்வோம். முயற்சி செய்த பிறகும் நம்முடைய மார்க்க வர முறையை கரெக்டா நெறிமுறையை சரியா ஃபாலோ பண்ணதுனால சிலதை இழக்க நேரிடுகிறதா, பரவாயில்ல, அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்க ரிஸ்க் போதுமானதுன்னு சகிச்சுக்கிட்டு ஒரு 50 வருஷம் 60 வருஷம் காலத்தை ஓட்டிட்டோம்னு வைங்க, பல ஆயிரம் கோடிக்கணக்கான வருடங்கள் நிரந்தரமான ஒரு இன்பமயமான வாழ்க்கைக்கு நம்ம சொந்தக்காரர்கள் ஆகலாம். அதே நேரத்துல செல்வந்தர்கள் இது போன்ற இந்த மார்க்க நெறிமுறைகளை பேணுவதால் பலது நம்மளை விட்டு இப்ப நகண்டு கலண்டு போய் கொண்டிருக்குதுங்கிற ஒரு பயமா, பிரச்சனை இல்லை. நம்ம உயிர் போனதற்கு பிறகு நிரந்தரமா நமக்கு கிடைக்க போகிறதுங்கிற அந்த எதிர்பார்ப்புல இந்த வாழ்க்கையை கழிப்போம். வல்ல ரஹ்மான் நம்முடைய வாழ்க்கையில செழிப்போ அல்லது இழப்போ இரண்டையும் சிறப்பாக அமைத்துக் கொடுக்க அருள் புரிவானா.